பலமான கேகேஆர் பலவீனமான ஆர்சிபி அணி மழையால் போட்டி தடைபெற வாய்ப்பு இருக்கா? KKR vs RCB மேட்ச்சில் இரண்டு அணியுடைய பிளேயிங் லெவன் எப்படி இருக்க போது, வெற்றி வாய்ப்பு யாருக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஐபிஎல் தொடர் கோலாகலமாக கொல்கத்தாவில் தொடங்க போகுது. ஈடன் கார்டன் மைதானத்தில் நடக்க போகிற இந்த போட்டி நாளைக்கு மழை காரணமாக பாதிப்படைய வாய்ப்பு இருக்கிறதா வானிலை நிலவரம் தகவல் வெளியாயிருக்கு. ஸோ நாளைக்கு ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால் போட்டி மழை காரணமாக பாதிப்படைய வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா ஓவர்கள் குறைக்கப்பட்டு போட்டி நடத்தவும் வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. ஸோ போன வருடம் கோப்பையை வெற்றி பெற்ற கேகேஆர் அணி ஆர்சிபிக்கு எதிராக பிளேயிங் லெவன் எப்படி செட் பண்ணி இறக்க போகிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ ஆர்சிபி அணியில் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக குயின்டன் டிகாக் சுனில் நரேன், அப்படி இல்லைன்னா குயின்டன் டிகாக் ரஹானே விளையாட வாய்ப்பு இருக்குது. இதில் குயின்டன் டிகாக் ரஹானே விளையாட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா லெஃப்ட் ரைட் காம்பினேஷன் வரும். ஸோ இவங்க ரெண்டு பேருமே அனுபவம் வாய்ந்த வீரர்கள். இதனால் இவங்க ரெண்டு பேரும் ஆர்சிபிக்கு எதிராக சிறப்பாக விளையாட வாய்ப்பு இருக்குது. ஆர்சிபியினுடைய பந்துவீச்சு அட்டாக் மிரட்டலாக இருக்கனால இவங்க ரெண்டு பேருடைய விக்கெட்டை ஆர்சிபி பவுலர்கள் ஏர்லியே எடுக்க வாய்ப்பு இருக்குது. மூன்றாவது நாட்டில் சுனில் நரேன் விளையாடுவார். சுனில் நரேன் மாட்டிக்கிட்டா தென்னமரம் ஹைட்டுக்கு அடிப்பார். ஸோ ஆர்சிபிக்கு எதிராக பெரிய சம்பவங்கள்லாம் பண்ணியிருக்காரு. இதனால் இவரும் ஆர்சிபிக்கு எதிராக அதிரடியாக விளையாட வாய்ப்பு இருக்குது. பந்து வீச்சிலையும் ஆர்சிபிக்கு எதிராக விராட் கோலி போன்ற முக்கிய விக்கெட் எடுக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்த நாட்டில் வெங்கடேஷ் ஐயர் விளையாடுவார். வெங்கடேஷ் ஐயர் ஆர்சிபிக்கு எதிராகவும் ஈடன் கார்டன் மைதானத்திலையும் சம்பவங்கள் நிறையா பண்ணியிருக்காரு. ஸோ இதனால் வெங்கடேஷ் ஐயர் இந்த மேட்ச்சில் பெரிய சம்பவங்கள் பண்ண வாய்ப்பு இருக்குது. அடுத்த டவுன் ஆர்டரில் ஆண்ட்ரூ ரசூல் விளையாடுவாங்க. ரசூலும் ஆர்சிபிக்கு எதிராக பெரிய சம்பவங்கள் பண்ணியிருக்காரு. ஸோ தற்போது ஒரு டீசெண்டான ஃபார்மில் இருக்கார். ஸோ ரசூல் விக்கெட்டை ஆர்சிபி ஏர்லேயே எடுக்க பார்ப்பாங்க. இல்லைனா ரன் அதிகமாக்க அவர் பெரிய சம்பவங்கள் பண்ண வாய்ப்பு இருக்குது. அதே போல் தான் ரிங்கு சிங்கும் திடீர்னு வந்து இருபது பாலுக்கு பத்து முப்பதுன்னு அடிச்சுட்டு போயிடுவார். அதே போல் ரா ராம்தீப் சிங்கும் அவரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிரடியாக விளாண்டுட்டு போயிடுவார். ஸோ இதனால் ஆர்சிபி அணி கேகேஆரனுடைய ஃபினிஷிங் அட்டாக்கை அடுத்தடுத்து எடுக்கணும். இல்லைனா ஈஸியாக இரநூறு இரநூத்தம்பதுன்னு கேகேஆர் வந்து அடிக்க வாய்ப்பு இருக்குது. அந்தளவுக்கு அந்த அணியுடைய ஃபினிஷிங் பயங்கர மாசாக இருக்குது. அடுத்ததாக பந்து வீச்சு அட்டாக்கில் அந்த அணியில் இந்தியன் ஃபாஸ்ட் பாலராக ஹர்ஷத் ராணா, வைபவ் அரோரா விளையாடுவாங்க. இவங்க ரெண்டு பேருமே டீசெண்டான ஃபார்மில் இருக்காங்க. அதுலேயும் வான்கடே மைதானத்தில் இவங்க ரெண்டு பேருமே நல்ல விக்கெட்டும் எடுத்திருக்காங்க. அது முக்கியமான வீரர்களுடைய விக்கெட்டை கைப்பற்றிருக்காங்க. அடுத்ததாக ஸ்டார்க்குக்கு பதிலாக ஜான்சனை இந்த வாட்டி இறக்கியிருக்காங்க ஆர்சிபி அணி. ஆனால் இவர் ஸ்டார்க் இடத்த நிரப்புவாரா, சிறப்பாக பந்து வீசுவாரா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்ததாக வருண் சக்கரவர்த்தி இம்பாக்ட் பிளேயர் விதியை யூஸ் பண்ணி பந்து வீச வாய்ப்பு இருக்குது. ஸோ வருண் சக்கரவர்த்தி எதிரணியை சேர்ந்த முக்கியமான பேட்ஸ்மேன்களுக்கு அச்சுறுத்தல் கூடிய வீரராக இருக்கார். அதே போல் தான் நரேனும். ஸோ அவங்களுக்கு எதிராக எதிரணி வந்து சிறப்பாக விளையாடணும். ஸோ ஆர்சிபி அணி விக்கெட்டை வருண் சக்கரவர்த்தி, சுனில் நாராயணன் ஸ்கெட்சு போட்டு தூக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் கேகேஆரனுடைய பிளேயிங் லெவனாக ஆர்சிபிக்கு எதிராக பார்க்கப்படுது. கேகேஆர் அணியை பொறுத்தளவில் தரமான பேட்டிங் அட்டாக், தரமான ஃபினிஷிங் அட்டாக், பந்து வீச்சு அட்டாக் டீசெண்டாக இருக்குது. இருந்தாலும் அனுபவம் வாய்ந்த ஃபாஸ்ட் பவுலர்கள் அந்த அணியில் இல்லாதது தான் அந்த அணிக்கு பின்னாடியாக பார்க்கப்பட்டாலும் ஈடன் கார்டன் மைதானம் ஸ்பின்னர்ஸுக்கு சாதகமாக இருக்கனால வருண் சக்கரவர்த்தி நரேன்னு தரமான ஸ்பின் போலிங் அட்டாக் அந்த அணி வச்சிருக்கிறதுனால இந்த அணி டேஞ்சரான அணியை தான் பார்க்கப்படுது. ஸோ கேகேஆர்னுடைய பிளான் என்னவா இருக்குன்னா, டாஸை வெற்றி பெற்று ஆர்சிபியை பேட்டிங் ஆட வச்சு ஒரு நூற்றி தொண்ணூறுக்குள்ளே பொட்டணம் பண்ணி அதை அடிக்க பார்ப்பாங்க. அப்படி இல்லைனா முதல்ல பேட்டிங் ஆடி இரநூத்தி ஐம்பது ரன்களுக்கு மேலே அடிக்க ட்ரை பண்ணுவாங்க கேகேஆர் அணி. அடுத்தது ஆர்சிபியினுடைய பிளேயிங் லெவன் அதனுடைய பலம் பலவீனத்தை பார்ப்போம். ஆர்சிபி அணியை பொறுத்தளவில் அந்த அணியில் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக கிங் கோலி மற்றும் பிலிப் சால்ட் விளையாடுவாங்க. ரெண்டு பேருமே ஈடன் கார்டன் மைதானத்தில் பெரிய சம்பவங்கள் பண்ணியிருக்காங்க. பிலிப் சால்ட் போனவருடன் கேகேஆர் அணிக்காக விளையாண்டதுனால இந்த போட்டியில் பிலிப் சால்ட் பெரிய சம்பவங்கள் பண்ண வாய்ப்பு இருக்குது. மூன்றாவது நாடில் ராஜ் படிதர் விளையாடுவாங்க. ராஜ் படிதர் கேப்டனாக தற்போது ஆர்சிபி அணியை வழிநடத்துறதுனால அவருக்கு கூடுதல் பொறுப்பு இருக்குது. ஆனால் அவருமே வந்து பார்த்தீங்கன்னா எதிரணியுடைய ஸ்பின்னருக்கு எதிராக அதிரடியாக விளையாடக்கூடிய வேண்டிய இடத்துல இருக்கார். அதனால் அவரும் இந்த மேட்சில் அதிரடியாக விளையாடுவார். அடுத்ததாக லியான் லிவிங்ஸ்டன் ஆல்ரவுண்டராக ஆர்சிபினுடைய மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேனாக அணியில் நான்காவது ரவுண்டரில் விளையாட போகிறாரு. லிவிங்ஸ்டனும் ஸ்பின்னருக்கு எதிராகவும் ஐபிஎல்ல நல்ல ரெக்கார்டு வச்சிருக்காரு. ஸோ ஃபாஸ்ட் பாலருக்கு எதிராக நல்ல ரெக்கார்டு வச்சிருக்காரு. இதனால இவரில் அதிரடியாக விளையாண்டு சம்பவம் பண்ண வாய்ப்பு இருக்குது.
இந்த மேட்ச்
அடுத்ததாக டிம் டேவிட்டை மீண்டும் ஃபினிஷிங் அட்டாக்ல இறக்கியிருக்காங்க. ஆனால் டிம் டேவிட் வந்தா மழை போனா அப்படிங்கிற மாதிரி தான் விளையாடுவார். பட்டா பாக்கியம் படாட்டி லேகியம் தான் டிம் டேவிட்டோட கதை. ஸோ அடுத்த டவுன் ஆர்டரில் ஜிதேஷ் சர்மா விளையாடுவாங்க. ஜிதேஷ் சர்மா ஃபினிஷராக டீசெண்டாக போன வருடம் விளையாண்டார். அதனால தான் ஒம்பது கோடி கொடுத்து ஆர்சிபி வாங்கியிருக்காங்க. ஸோ ஆர்சிபிக்கு எதிராக அவரும் வந்து அதிரடியாக விளாண்டு பெரிய சம்பவங்கள் பண்ண வாய்ப்பு இருக்குது. விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனாகவும் ஜிதேஷ் சர்மா தான் ஆர்சிபி அணியில் இருக்கார். அடுத்ததாக ஆல்ரவுண்டர் அட்டாக்கில் குணால் பாண்டியா அந்த அணியில் இருக்காங்க. ஸோ இவர் தான் ஆர்சிபியுடைய மெயின் ஸ்பின் பவுலர், அதே போல் ஃபினிஷரும் கூட. குணால் பாண்டியா டீசெண்டாக பேட்டிங் விளையாடுவார், ஃபினிஷிங் நல்லா பண்ணுவார், நல்லா பந்தும் வீசுவார். ஸோ இதனால் இவர் முக்கிய வீரராக ஆர்சிபி அணி பிளேயிங் லெவலில் இருக்காங்க. அடுத்ததாக அபிஷேக் அந்த அணியுடைய டெட் ஓவர் ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்கார். இவருமே பேட்டிங் டீசெண்டாக விளாடுவார். டெல்லி அணிக்கு எதிராகவும் கேகேஆர் அணிக்கு எதிராகவும் நல்லா பந்து வீசியிருக்காரு. ஸோ நல்லா அனுபவம் வாய்ந்த பவுலராக தற்போது மாறி இருக்கார். ஸோ இவருமே வந்து சூப்பராக பந்து வீச வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக புவனேஸ்வர் குமார் இந்த அணியுடைய மெயின் இந்திய ஃபாஸ்ட் பவுலராக இருக்கார். அதே போல் தான் ஹசல்வுட்டும் அதனுடைய ஃபாரின் ஃபாஸ்ட் பவுலராக இருக்கார். இவங்க ரெண்டு பேருக்கும் எதிராக எதிரணி தொடக்கத்தில் விக்கெட்டை விடாமல் விளாட்றது கஷ்டம். ஏன்னா ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா நியூ பாலில் சூப்பராக போடுவாங்க. இந்த டூ ஓவர் ஸ்பெஷலிஸ்ட் கூட. ஸோ ஆர்சிபியுடைய பந்து வீச்சு இந்த வருடம் மிரட்டலாக இருக்குது. ஃபாஸ்ட் பவுலிங் அட்டாக் பயங்கரமாக இருக்குது. அதே போல் பேக்கப்பாக இம்பாக்ட் பிளேயர் விதியை யூஸ் பண்ணி சொப்னி சிங் ஸ்பின் பவுலராக அணிக்குள்ளே வர வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா யாஸ் தயாலுமே உள்ளே வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இதனால் கூடுதல் பந்து வீச்சுமே அந்த அணிக்கு கிடைக்கும். அப்படி பந்து வீச்சு வேணான்னா டேவ்டூட் படியக்களை உள்ளே கொண்டு வரவும் வாய்ப்பு இருக்குது. அவர் உள்ளே வந்தால் ஒரு கூடுதல் பேட்ஸ்மேன் கிடைக்கும். ஸோ இதனால் ஆர்சிபி அணி பயங்கர ஸ்ட்ராங்காக பந்து வீச்சு பேட்டிங்கில் இருக்காங்க. ஆனால் ஆர்சிபியினுடைய ஸ்பின் பவுலிங் அட்டாக் மற்ற ஐபிஎல் அணிகளை கம்பேர் பண்ணும்போது மோசமாக இருக்குது. அதுவும் ஈடன் கார்டன் மைதானத்தில் ஸ்பின் பவுலிங் அட்டாக் ரொம்பவே வந்து முக்கியம். ஏன்னா நரேன் வருண் சக்கரவர்த்தி அங்கே சிறப்பாக செயல்படுறாங்க. அதை கம்பேர் பண்ணும்போது ஆர்சிபியுடைய ஸ்பின் பவுலிங் அட்டாக் மோசமாக தான் இருக்குது. சொப்னி சிங் குணால் பாண்டியை நம்பி தான் ஆர்சிபியுடைய ஸ்பின் பவுலிங் அட்டாக் கேகேஆருக்கு எதிராக இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் சிறப்பாக பந்து வீசினா ஆர்சிபிஎன் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒருவேளை சொதப்பிட்டால் அது அந்த அணிக்கு பின்னடைவாக போகக்கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த போட்டி ஈடன் கார்டன் மைதானத்தில் நடக்கிறதுனால கேகேஆர் அணி வெற்றி பெற அறுபது சதவீதமும் ஆர்சிபி வெற்றி பெற நாற்பது சதவீதம் வாய்ப்பு இருக்கிறதா ரசிகர்கள் கணிச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், நடக்க போகிற ஆர்சிபி விசஸ் கேகேஆர் மேட்ச்சில் ஆர்சிபி அணி கேகேஆரை சொந்த மண்ணில் வீழ்த்தி முதல் வெற்றியை பதிவு பண்ணுவாங்களா, இல்லை கேகேஆர் அணி ஆர்சிபி அணியை வீழ்த்துவாங்களா? எந்த அணிக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க? ஆர்சிபி இந்த வருடம் கோப்பையை வெற்றி பெறுமா அப்படிங்கிற கருத்தை கமெண்ட் லீவ் பண்ணுங்கள். இந்த பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.